නිදහස් පලස්තීනයට ජය වේවා. පලස්තීන ජනතාවට ජය වේවා. Free free Palestine.
Free, free Palestine.
Free free Palestine.
Free, free Palestine.
Thank you.
நன்றி. பாலஸ்தீனத்திற்கு இன்று நேர்ந்திருக்கின்ற கதியை நாங்கள் அனைவரும் அறிவோம்.
මෙතන කතාවලත් විටින් විට කියවුණා හැට එක්දාහකට වැඩි පිරිසක් ඝාතනය කරලා තියෙනවා. එතන ළමයි ඉන්නවා.
இன்று
භාගයට වැඩිය ඉන්නවා ළමයි.
இன்று பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற தாக்குதல்களில் அறுபத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாகி இருக்கிறார்கள். அதில் அரைவாசிக்கும் அதிகப்படியானோர் சிறார்களாக இருக்கின்றார்கள்.
පලස්තීන ජනතාවට, ගාසාහි ජනතාවට ඒ අත්‍යවශ්‍ය මූලික අවශ්‍යතාවත් දෙන්නේ නැතුව හිර කරලා එලිමහන් සිර කඳවුරක් නිර්මාණය කරලා තියෙනවා.
பாலஸ்தீன மக்களுக்கு, காசா மக்களுக்கான அடிப்படை தேவைகளை வழங்காது ஒரு திறந்த வழி சிறையாக காசாவை இன்று மாற்றி இருக்கிறார்கள்.
ගාසා
அடுத்த உரைக்காக சோசலிச இளைஞர் அணியின் சர்வதேச உறுப்பினர் அஞ்சன சம்பத் அவர்களை நாங்கள் அழைக்கிறோம். அதே மாதிரி அதை தமிழ் மொழியை மொழிபெயர்ப்பதற்காக டாக்டர் நாசிக் அவர்களை நாங்கள் அழைக்கிறோம்.
ගෞරවනීය ස්වාමින් වහන්සේගෙන් අවසරයි. ඒ වගේම මෙතෙන්ට සම්බන්ධ වෙලා ඉන්න පූජකතුමන්ලගෙන් අවසරයි. ඒ වගේම අද පලස් නිදහස් පලස්තීනය වෙනුවෙන් මේ කොළඹ දෙවනත් කරන්න මෙතෙන්ට සම්බන්ධ වෙලා ඉන්න ආදරණීය අම්මලා තාත්තලා නංගිලා මල්ලා මේ සියලු දෙනාගෙන්ම අවසරයි.
இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய மதகுருமார்களே, அதே போன்று இன்று இந்த கொழும்பில் நடந்தேறிய ஒரு மாபெரும் பேரணிக்காக இங்கு வந்து எங்களோடு கலந்து கொண்ட தாய் தந்தையரே, சகோதர சகோதரிகளே,
මම හඳුන්වා දෙද්දී අපේ නිවේදිකාව කිව්වා සමාජවාදී තරුණ සංගමේ ජාත්‍යන්තර කටයුතු ලේකම් කියලා. ඒ කියන්නේ
என்னை என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது இங்கு அறிவிப்பாளர் குறிப்பிட்டிருந்தார், நான் சோசலிச இளைஞர் சங்கத்தின் சர்வதேச விவகாரங்களுக்கு பொறுப்பான உறுப்பினர் என்று.
සමාජවාදී තරුණ සංගමය කියන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණේ තරුණාංශය.
சோசலிச இளைஞர் சங்கம் என்பது மக்கள் விடுதலை முன்னணியினுடைய இளைஞர் அமைப்பாகும்.
සමාජවාදී තරුණ සංගමයත් ජනතා විමුක්ති පෙරමුණත් දශක ගණනාවක් තිස්සේ මේ පලස්තීනයේ ජනතාවගේ නිදහස ඔවුන්ගේ සටන වෙනුවෙන් පෙනී ඉන්නවා.
சோசலிச இளைஞர் சங்கமும் மக்கள் விடுதலை முன்னணியும் பல தசாப்த காலங்களாக பாலஸ்தீன மக்களுடைய விடுதலைக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள்.
පලස්තීන ජනතාව ගැන, ඔවුන්ගේ දරා ගැනීම ගැන, ඔවුන්ගේ සටන ගැන මෙච්චර උනන්දුවක් නැති කාලෙත් මේ රටේ ඉන්න ජනතාව එක්ක, සිවිල් සංවිධාන එක්ක, පලස්තීන තානාපති කාර්යාලය එක්ක දශක ගණනාවක් තිස්සේ මුළු රට පුරාම වැඩ කර සංවිධානයක් තමයි සමාජවාදී තරුණ සංගමය.
அதாவது பாலஸ்தீன மக்களுடைய இன்னல்களையும் துன்பங்களையும் புரிந்து கொண்டு பலஸ்தீன தூதுவர் ஆலயத்தோடு இணைந்து பல போராட்டங்களை முன்பு பல தசாப்தங்களாக செய்து வந்த ஒரு அமைப்பு தான் சோசலிச இளைஞர் சங்கம்.
මේ මේ පාගමන මේ රැළිය සංවිධානය කර සංවිධාන කමිටුවේ ප්‍රධාන කෙනෙක් තමයි සමාජවාදී තරුණ සංගමය.
இந்த பேரணியையும் இந்த பொதுக்கூட்டத்தையும் ஒருங்கிணைத்தவர்களில் முன்னணியில் இருப்பவர்கள்தான் சோசலிச இளைஞர் சங்கத்தினர்.
අද මේක මේ පාගමන විශාල පිරිසකගෙන් එද්දි, මේ රැළිය මේ භූමිය විශාල පිරිසක් පිරෙද්දි අපිට මාර සතුටක් දැනුණා.
இந்த பேரணியில் பல நூறு மக்கள் கலந்து கொண்டு இந்த மைதானத்தில் முழுக்கவும் மக்கள் நிரம்புகின்ற பொழுது நாங்கள் மனதார சந்தோஷப்பட்டோம்.
මොකද දශක ගණනාවක් තිස්සේ මේකත් එක්ක වැඩ කරද්දී පුද්ගලයෙක් විදිහට මමත් තරුණ සංගමයත් අනේක විද බැනුම් ඇහුවා අපේ රටේ මිනිස්සුන්ගෙන්, ඊශ්‍රායලයේ රස්තාවල් කරන අපේ රටේ මිනිස්සුන්ගෙන් කුණුහරුපෙන් බැනුම් ඇහුවා.
பல தச பல தசாப்த காலங்களாக நானும் தனிப்பட்ட ரீதியிலும் சோசலிச இளைஞர் சங்கமும் இவ்வாறான பல போராட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது சமூகத்தில் உள்ள, குறிப்பாக இஸ்ரேலில் பணிபுரிகின்ற பல இளைஞர்களிடம் இருந்து தனிப்பட்ட ரீதியில் பல ஏச்சு பேச்சுக்களை வாங்கி இருக்கின்றோம்.
අද ඔබේ එකතු වීම ගැන සතුටක් දැනෙන වගේම මේක යද්දී පොඩි දුකකුත් ආවා.
நாங்கள் இவ்வாறு ஒன்றிணைந்து ஒன்றிணைந்து இப்படி போராடுகின்ற பொழுது எங்களுக்கு மகிழ்ச்சி வந்தது. அதேவேளை சற்று கவலையாகவும் இருந்தது.
අපි ඇයි මේක සංවිධානය කරේ?
நாங்கள் ஏன் இதை ஒருங்கிணைத்தோம்?
අපි රටක් විදියට මේක ලඝු කරලා තිබ්බේ මුස්ලිම් වරුන්ගේ ප්‍රශ්නයක් විදියට මේ පලස්තීන ප්‍රශ්නය.
நாங்கள் நாடு என்ற ரீதியில் பாலஸ்தீன மக்களுடைய போராட்டத்தை முஸ்லிம் மக்கள் என்கின்ற வட்டத்திற்குள் சுருக்கி வைத்திருந்தோம்.
අද මම කතා කරන්න හිතාගෙන ආවේ මේක මුස්ලිම් වරුන්ගේ ප්‍රශ්නයක් නෙමෙයි. මේක ලෝකයේම මනුෂ්‍යත්වය අගයන අයගේ අවධානයට ගත යුතු ප්‍රශ්නයක්.
இது முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, முழு உலகத்திலும் உள்ள மனிதாபிமானத்தையும் மனிதநேயத்தையும் விரும்புகின்ற அனைத்து மக்களுக்குமான பிரச்சனையாகும்.
මං කතා කරන්න හිතාගෙන ආවේ මේක අපේ රටේ ඉන්න මුස්ලිම් අය විතරක් විරෝධය පළ කරන්න නැත්නම් පලස්තීනයට සහයෝගය පළ කරන්න ඕන දෙයක් නෙමෙයි. අපේ රටේ ඉන්න සිංහල, දෙමළ, ඒ අනෙකුත් ආගමික නායකයන් මේ සියලු ජනතාව මේ වෙනුවෙන් ඉදිරියට එන්න ඕන කියන එක පණිවිඩය දෙන්න.
நான் இந்த போராட்டத்தில் பேச வருகின்ற பொழுது இது தனியே முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனையாக பார்க்காமல் ஏனைய சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் சேர்ந்தவர்களும் அவருடைய மதகுருமார்களும் இணைந்து போராட வேண்டிய ஒரு பொது பிரச்சனை என்பதை நினைவுபடுத்துவதற்காக இங்கு வந்திருக்கிறேன்.
මේක සංවිධානය වුණේ ඔබ සෝෂල් මීඩියා වල දැක්කා පහුගිය දවස් කීපේ සති කීපේ ලෝකේ රටවල් වල දැවැන්ත උද්ඝෝෂණ පෙළපාලි සහයෝගිතා ව්‍යාපාර ලෝකෙ පුරා ඇති වුණා.
நாங்கள் இப்படி ஒழுங்கமைக்கின்ற பொழுது அவதானித்த விடயம்தான், குறிப்பாக சமூக வலைதளங்களில் உலகம் பூராகவும் பல நகரங்களில் பாலஸ்தீன மக்களுக்கான போராட்டங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன.
අපිට දුකක් තිබ්බා අපිට ලංකාව විදියට ඒ වගේ එකක් කරන්න බැයිද කවදාවත්?
எங்களுக்கு எனக்கு ஒரு கவலை இருந்தது, இலங்கையர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அப்படி ஒன்றை செய்ய முடியாதா என்று ஒரு கவலை எனக்கு இருந்தது.
අපි විවිධ මත තියෙන අය, විවිධ විවිධ දේශපාලන ස්ථාවර තියෙන අය, පලස්තීන වෙනුවෙන් දිගටම වැඩ කරපු අය එකතු වෙලා තමයි මේ ඉවෙන්ට් එක සංවිධානය කරේ.
எங்களுக்கு வேறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்கலாம், நாங்கள் வேறுபட்ட அரசியல் கட்சிகளோடு தொடர்பானவர்களாக இருக்கலாம், ஆனால் பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை விவகாரத்தில் நாங்கள் எல்லாம் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கின்றோம் என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இப்படி வேறுபட்ட மனிதர்கள், வேறுபட்ட அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்திருந்தோம்.
අපිට උවමනාව තිබ්බේ ශ්‍රී ලාංකීය ජනතාවක් විදියට මේ සියලු වාද භේද, පක්ෂ පාට, ජාති ආගම් කුල මල මේ ඔක්කොම අතහැරලා කොහොමද පලස්තීනය වෙනුවෙන් හිටගන්නේ කියලා.
நாங்கள் இன்று வெளிப்படுத்தி இருக்கிறோம், இன, மத, குலம், சாதி, அதே போன்று ஏனைய எல்லா வேறுபாடுகளை தாண்டி, அரசியல் கட்சி, அரசியல் நிலைப்பாடு வேறுபாடுகளை தாண்டி எங்களால் ஒன்றிணைய முடியும் என்ற செய்தியை இங்கள் நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம்.
නමුත් මෙතන දැන් සමහර කතා වලින් තේරෙන්නේ ඊශ්‍රායලයට වඩා ඇමරිකාවට වඩා අපේ රටේ මේ සාමාන්‍ය ජනතාවගේ ආණ්ඩුවට විරුද්ධව මත පළ වෙනවා.
நான் இங்கு சில பேச்சுக்களை கேட்கும் பொழுது எனக்கு என்ன உணர்வு உருவாகியது என்றால், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினை விட மக்களுடைய ஆட்சிக்கு எதிராக சிலர் கருத்து தெரிவிப்பதை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ඒක නෙමෙයි මේ සංවිධානය කරද්දී තිබ්බ එකඟතාවය.
நாங்கள் இப்படி ஒழுங்கமைக்கின்ற பொழுது எங்களுக்குள் இருந்த உடன்பாடு அதுவல்ல.
ඕනම කෙනෙක්ට ඕනම අදහසක් තමන් විසින් සංවිධානය කරලා කියන්න පුළුවන්.
யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு ஒழுங்கா ஒழுங்கு ஒரு ஒரு அமைப்பாக வெளிப்படுத்த முடியும்.
ඒකට දේශපාලන පක්ෂ තියෙනවා, සංවිධාන තියෙනවා, තනි පුද්ගලයන්ටත් පුළුවන්.
அதற்கென்றுதான் பல அமைப்புகள் இருக்கின்றன, இயக்கங்கள் இருக்கின்றன, அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. ஏன் தனிநபராக கூட அப்படியான கருத்துக்களை உங்களால் வெளிப்படுத்த முடியும்.
මේ එකතු වෙලා කරන එකේ ශක්තිය අද පෙන්නලා තියෙනවා. ඒකේ එකඟතාවය විනාශ කරනවා නම් අපි හිතනවා ඒ ඒ එකඟතාවය නැතුව ඉස්සරහට වැඩ කරන්න බෑ.
அப்படியான ஒரு பொது நிலைப்பாட்டை, ஒரு உடன்பாட்டை முறிக்கக்கூடிய வகையில் செயற்படுவார்களாக இருந்தால் ஒன்று சேர்ந்து எதிர்காலத்திற்கு எதிர்காலத்தில் வேலை செய்யக்கூடிய, பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விடும் என்று.
ඒකින්ද මං ඉල්ලා සිටිනවා මේ පක්ෂ පාට භේද ආගම් කුලමල ඒවා පැත්තකින් තියන්න. පලස්තීනය වෙනුවෙන් පලස්තීනය වෙනුවෙන් හිටගමු. ඒකේ මොන හරි ප්‍රශ්න තියෙනවා නම් අපේ රටක් විදියට ඒවා අපි කතා කරමු. ඒවට විසඳුම් හදමු. ඕනනම් උද්ඝෝෂණත් කරන්න. හැබැයි පලස්තීනය වෙනුවෙන් එකතු වෙලා කරන වැඩ විනාශ කරන්න එපා.
நாங்கள் நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கின்றேன், இன்று நாங்கள் இன, மத, குலம், அதே போன்று அரசியல் கட்சி நிலைப்பாடு வேறுபாட்டுகளை களைந்து ஒன்றாக போராட வந்திருக்கின்றோம். பலஸ்தீன விவகாரம் தொடர்பாக எங்களுக்குள் ஒரு ஒருமித்த புள்ளியில் நாங்கள் நிற்கின்றோம். எனவே பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனை பற்றி எங்களுக்குள் சர்ச்சைகள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை பேசி நாங்கள் தீர்த்து கொண்டு ஒரு பொது நிலைப்பாட்டிற்கு வந்து செயற்படக்கூடிய வகையில் எதிர்காலத்தில் நடப்போம் என்று எதிர்பார்க்கிறேன்.
ඒකින්ද ඒ නොකියන්න ආපු ටික තමයි ඒ කිව්වේ. කලින් කතාවේ නොකියන්න ආපු ටික.
நான் இந்த இடத்திற்கு வரும் பொழுது பேசக்கூடாது என்ற விடயத்தை தான் இப்பொழுது உங்களிடம் கூறியிருக்கின்றேன்.
අපි කතා කරන්න ආවේ මේ රැස්වීමෙන්. ඔබ දන්නවා පලස්තීනයේ දැන් මොකද වෙලා තියෙන්නේ කියලා.
நான் இந்த மேடையில் உரையாற்ற வருகின்ற பொழுது நான் பேச வந்தது என்னவென்றால், பாலஸ்தீனத்திற்கு இன்று நேர்ந்திருக்கின்ற கதியை நாங்கள் அனைவரும் அறிவோம்.
මෙතන කතාවලත් විටින් විට කියවුණා හැට එක්දාහකට වැඩි පිරිසක් ඝාතනය කරලා තියෙනවා. එතන ළමයි ඉන්නවා.
இன்று
භාගයට වැඩිය ඉන්නවා ළමයි.
இன்று பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற தாக்குதல்களில் அறுபத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாகி இருக்கிறார்கள். அதில் அரைவாசிக்கும் அதிகப்படியானோர் சிறார்களாக இருக்கின்றார்கள்.
පලස්තීන ජනතාවට, ගාසාහි ජනතාවට ඒ අත්‍යවශ්‍ය මූලික අවශ්‍යතාවත් දෙන්නේ නැතුව හිර කරලා එලිමහන් සිර කඳවුරක් නිර්මාණය කරලා තියෙනවා.
பாலஸ்தீன மக்களுக்கு, காசா மக்களுக்கான அடிப்படை தேவைகளை வழங்காது ஒரு திறந்த வழி சிறையாக காசாவை இன்று மாற்றி இருக்கிறார்கள்.
ගාසාහි ළමයින් ලක්ෂ දෙකකට වඩා මන්ද පෝෂණයට නතු කරලා තියෙනවා.
காசாவில் உள்ள இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட சிறுவர்கள் போஷணை குறைபாடு உடையவர்களாக இருக்கின்றார்கள்.
දෙසීයකට වැඩි පිරිසක් මේ මෑත දින ටිකේදී මන්ද පෝෂණයෙන් මරණයට පත් වෙලා තියෙනවා, ඝාතනය කරලා තියෙනවා.
அண்மித்த நாட்களில் மட்டும் இருநூறுக்கு அதிகமான சிறுவர்கள் போஷணை குறைபாட்டினால் இறந்து போயிருக்கிறார்கள்.
විවිධ ලෝකයේ විවිධ තැන්වලින් ලැබෙන මානුෂික ආධාර හිර කරලා තියෙනවා.
உலகில் பல்வேறு பாகங்களிலும் இருந்து கிடைக்கின்ற மனிதாபிமான உதவிகளை இவர்கள் தடுத்து வைத்திருக்கிறார்கள்.
U N එක සම්බන්ධ ආහාර වැඩපිළිවෙල උනර්ව වගේ තියෙන ඒ සරණාගත කඳවුරු ඒවා තහනම් කරලා තියෙනවා.
ஐநாவுடன் தொடர்புடைய உணவு வேலை திட்டம், அதே போன்று யுஎன்ஆர்டபிள்யூஏ போன்ற அமைப்புகளை இவர்கள் தடை செய்து வைத்திருக்கிறார்கள்.
ඒකින්ද අපි ඉල්ලන්න ආවේ මොකද්ද?
நாங்கள் எதை வேண்டி வந்து நிற்கின்றோம்?
අපි ශ්‍රී ලාංකීය ජනතාවක් විදියට මේකට විරෝධය පළ කරන්න ඕන.
நாங்கள் இலங்கையர்களாக இதற்காக குரல் கொடுக்க வேண்டும்.
මොකද ලෝකේ මෑත කාලේ අපිට පේනවා හැම ට්‍රෙන්ඩ් එකක්. ලෝකේ බලගතු රටවල් ඒ ජනතාව විසින් අලුත් ට්‍රෙන්ඩ් එකක් ලෝකේ ඇති කරලා තියෙනවා.
இன்று உலகத்தில் ஒரு புது ட்ரெண்ட் உருவாகி இருக்கிறது. மிக பலம் வாய்ந்த நாடுகளிலும் அந்த மக்களினால் அந்த ட்ரெண்ட் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
මේ පහුගිය දවස්වල සිටේ මහා ජන ගංගාවෙන් තමයි ඒක කරලා තියෙන්නේ, බලපෑම කරලා තියෙන්නේ.
அந்த அழுத்தம் அண்மித்த காலப்பகுதிகளில் மிக பெரும் மக்கள் வெள்ளத்தினால் தான் அந்த அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது.
ඕස්ට්‍රේලියාව, ප්‍රංශය, කැනඩාව වැනි රටවල් පලස්තීන නිදහස් රාජ්‍යයක් විදිහට පිළි අරගෙන තියෙනවා.
அவுஸ்திரேலியா, பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள்.
ඒක තමයි ජනතාවගේ බලය.
அதுதான் மக்களுடைய பலம்.
අපි දැන් මේ කරන්නේ මොකද්ද?
நாங்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்?
ගෝලීය දකුණ විදියට දකුණු අප්‍රිකාව, දකුණු ඇමරිකාව, ආසියාව, දකුණු ආසියාව මේ රටවල් පුරා ඒ ජනතාවත් එක්ක වීදි බැහැලා ලෝක මේ අධිරාජ්‍යවාදයට එරෙහිව බලපෑම් කරනවා.
நாங்கள் பூகோள தெற்கு குளோபல் சவுத் என்ற அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா ஏனைய ஆசிய நாடுகளுடன் இணைந்து நாங்கள் பாலஸ்தீன விடுதலைக்கான அழுத்தத்தை இன்று இலங்கையில் இருந்து பிரயோகித்திருக்கிறோம்.
අධිරාජ්‍යවාදය ගැන අපි කවුරුත් දන්නවා. අධිරාජ්‍යවාදය කොහොමද මේ ලෝකෙට වින කෙරුවේ කියලා, විනාශ කෙරුවේ කියලා අපි අඩු වැඩි වශයෙන් දන්නවා. මේ ඊශ්‍රායලය මේ කරන යුද අපරාධ වලට නිශ්චිතව ගත්තොත් ඇමරිකාව වර්ෂයකට ඩොලර් බිලියන හතරකට වැඩි ප්‍රමාණයක් පොම්ප කරනවා.
இந்த ஏகாதிபத்தியவாதிகள் யார் என்று எங்களுக்கு தெரியும். அந்த ஏகாதிபத்தியவாதிகளுக்கு எதிராகத்தான் நாங்கள் இன்று குரல் கொடுத்திருக்கின்றோம். ஒரு வருடத்திற்கு குறிப்பாக அமெரிக்காவின் அமெரிக்காவினால் மட்டும் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமாக இந்த திட்டத்திற்காக அவர்கள் செலவு செய்கிறார்கள்.
මේ අමනුෂ්‍යකමට තමයි, මේ අධිරාජ්‍යවාදයේ කූර අධිරාජ්‍යවාදයට එරෙහිව තමයි අපි හඬ නගන්නේ. අපි ඉදිරියට එන්න ඕනේ.
இந்த மனிதாபிமானமற்ற செயலுக்காகவும் ஏகாதிபத்தியவாதிகளுக்கு எதிராகவும் தான் நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முன்வர வேண்டும்.
ශ්‍රී ලංකාවේ ජනතාවගේ ඒ සමගිය, ඒ බලය පෙන්වන්න ඕන.
இலங்கை மக்களுடைய ஒற்றுமையை நாங்கள் அந்த சக்தியை வெளிக்காட்ட வேண்டும்.
මොකද මේ යුද අපරාධ වලට කිසිම දහමක් නැහැ. කිසිම නීතියකට යටත් වෙන්නේ නැහැ. ජාත්‍යන්තර නීති අමු අමු ඒ උල්ලංඝනය කරලා තියෙන්නේ.
இந்த யுத்த குற்றங்கள் எந்த தர்மத்திற்கும் உட்பட்டவை அல்ல. இவை சர்வதேச சட்டங்களை மீறியவையாக இருக்கின்றன.
ඒකින්ද අපි යෝජනා කරන්නේ I C C, A I C J, ඒ කියන යුද අපරාධ අධිකරණ වලට ඒවා ඔප්පු වෙලා තියෙනවා. ඒ වලට ක්‍රියාත්මක වෙන්න කියලා බල කරන එක.
நாங்கள் இன்று எங்களுடைய அழுத்தத்தை பிரயோகிக்கின்றோம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆதாரங்களோடு விடயங்கள் யுத்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவற்றை அமூலாக்கும்படி நாங்கள் எங்களுடைய அழுத்தத்தை பிரயோகிக்கின்றோம்.
ඒ සංවිධානවල සමාජික රටවල් වලට බලපෑම් කරන එක මේකට ක්‍රියාත්මක වෙන්න කියලා.
நாங்கள் அந்த அமைப்பினுடைய அங்கத்தவர்களாக இருக்கின்ற நாடுகளுக்கு இதனை அமுலாக்குவதற்கு நாங்கள் அழுத்தத்தை பிரயோகிக்கின்றோம்.
ඒකෙ හින්දා අපි නිදහස් පලස්තීනය උදෙසා ශ්‍රී ලාංකික සාමූහික විදියට මේක සංවිධානය කරේ.
ඒක විදියටත් මෙතෙන්ට එකතු වෙලා ඉන්න සිංහල, දෙමළ, මුස්ලිම්, බර්ගර්, මැලේ, ඒ වගේම විවිධ දේශපාලන මතධරණ හැමෝගෙන්ම අපි ඉල්ලා සිටින්නේ අපි ශ්‍රී ලංකාව විදියට මේ පලස්තීනය වෙනුවෙන් නැගී සිටිය යුතුයි.
நாங்கள் இன்று இன மத குல வேறுபாடுகளை களைந்து சிங்கள, தமிழர், முஸ்லிம், பரங்கியர், மலேக்கள் என்கின்ற இனபேதங்களை களைந்து, அதே போன்று அரசியல் நிலைப்பாடுகள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய பேதங்களை களைந்து இலங்கையர்களாக நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம். எனவே நாங்கள் இலங்கையர்களாக ஒன்றிணைந்து நாங்கள் இந்த செய்தியை உலகிற்கு வெளிப்படுத்துவோம்.
පලස්තීන ජනතාවට එරෙහිව කරන මේ ජන සංහාරය වහා නැවැත්විය යුතුයි.
பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடக்கின்ற இந்த பண இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்த வேண்டும்.
පලස්තීන ජනතාවට, ගාසාහි ජනතාවට අත්‍යවශ්‍ය ආහාර, ඖෂධ, ජලය මෙවැනි දේවල් හිර කරගෙන ඉන්නවා. අපි දන්නවා රෆා ඒ ඒ එන්ට්‍රන්ස් එක වහලා තියෙන්නේ. ඒවට බල කරන්න ඕනේ, ඒව අරින්න. මේ ජනතාවට මේ අත්‍යවශ්‍ය ආහාර ද්‍රව්‍ය ගෙන යන්න අවස්ථාව දෙන්න කියලා.
அதே போன்று பாலஸ்தீனிய காசா மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை தேவைகளான உணவு, மருந்து, நீர் போன்றவற்றை இவர்கள் தடுப்புகளை போட்டு தடுத்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ரஃபா பிரதேசத்தில் இந்த தடுப்புகள் அமைந்திருக்கின்றன. இந்த தடுப்புகளை அகற்றுவதற்காக நாங்கள் எங்களுடைய அழுத்தத்தை பிரயோகிக்கிறோம்.
අව අවසාන වශයෙන් අපි පෙනී ඉන්නේ මොකටද? නිදහස් පලස්තීනයක් වෙනුවෙන් අපි දශක ගණනාවක් තිස්සේ පෙනී ඉන්නා වගේම ඒ අධිරාජ්‍යවාදී ඊශ්‍රායල් රාජ්‍යයටවත් ඒ සයන්වාදීන් වෙනුවෙන්වත් නෙමෙයි අපි පෙනී ඉන්නේ. හැබැයි අපි ඒ යුදෙව්වන්, ඒ අහිංසක ඊශ්‍රායලීන් අහිංසක යුදෙව්වන් වෙනුවෙනුත් ඒ රට අපි පිළිගන්නවා. U N එකේ යෝජනාව තමයි එක්දහස් නවසිය හැට හතේ මේ කවුරුත් පිළිගන්න. අපේ යෝජනාව තියෙන්නේ මේ යුද්ධය නවත්තන්න. අපි ජාත්‍යන්තර බලපෑම් කරන්නේ එක්දහස් නවසිය හැට හතේ U N එකේ යෝජනාව වෙච්ච නිදහස් ඊශ්‍රායලයත් නිදහස් පලස්තීනයත් නැත්තම් නිදහස් ඒ අහිංසක ඊශ්‍රායල් ජනතාවත් අහිංසක පලස්තීන ජනතාවත් වෙනුවෙන් ඒ බෝඩර්ස් පිළි අරගෙන ඒ රටවල් දෙක ස්ථාපිත කරන්න. ඒක තමයි විසඳුම.
அதாவது நான் இறுதியாக கூறிக்கொள்ள விளைவது என்னவென்றால், நாங்கள் பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்வது போன்றே இஸ்ரேலுடைய அப்பாவி பொதுமக்களையும் நினைவு கூர்ந்தவர்களாக ஏற்கனவே உலகளாவிய ரீதியில் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டினுடைய ஐநாவினுடைய அந்த தீர்மானத்தின் பிரகாரம் அந்த எல்லைகளுக்கு அமைவாக சுதந்திர இஸ்ரேலும் சுதந்திர பாலஸ்தீனமும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை இங்கு நான் வெளிப்படுத்துகிறேன்.
ඒ වෙනුවෙන් ඔබ සියලු දෙනාටම ශ්‍රී ලංකාවේ සිංහල, විශේෂයෙන්ම සිංහල, දෙමළ, මුස්ලිම්, බර්ගර්, මැලේ මේ කියන සියලු ජාතිකත්වය නියෝජනය කරේ ජනතාවට අපි කියන ඉදිරියට එන්න, අපි රටක් විදියට අපේ ලංකාවේ බලය පෙන්නමු. අපිට කරන්න පුළුවන් රටක් විදියට කරන්න පුළුවන් බලපෑම මේ ආයතන වලට, ඒ ලෝක රටවල් වලට, ඒ අධිරාජ්‍ය ගැති රටවල් වලට ඒ බලපෑම කරමු. ඒ වෙනුවෙන් එක් වෙන්න කියලා ආරාධනා කරනවා.
அதே போன்று இலங்கையில் உள்ள வேறுபட்ட இனக்குழுமங்களில் இருந்து விசேடமாக சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர், மலை என்று வேறுபட்ட அடையாளங்களோடு நாங்கள் இருந்தாலும் நாங்கள் அனைவரும் இலங்கையர்களாக ஒன்றிணைந்து சர்வதேசத்துக்கு வலியுறுத்துவோம். இந்த கோரிக்கைகளை அமுலாக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை வலியுறுத்தி இன்று நிற்கின்றேன்.
නිදහස් පලස්තීනයට ජය වේවා. පලස්තීන ජනතාවට ජය වේවා. Free free Palestine.
Free, free Palestine.
Free free Palestine.
Free, free Palestine.
Thank you.
நன்றி.